Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட உங்களை எல்லாரையும் நான் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்டு வருகிறோம். உண்மை உள்ள மனிதர்களை குறித்து ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையில உண்மையா இருக்கும்போது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்கள்லாம் வருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில உண்மை உள்ளவர்களாய் நீங்க நடந்து கொள்ளும் போது, வாழும்போது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, பெரிய நன்மையை நீங்க சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஆகையால் உண்மை உள்ளவர்களுக்கு வருகிற ஆசீர்வாதங்கள், நன்மைகள் ஏராளம், ஏராளம், ஏராளம். ஆக இந்த வார்த்தை கேட்கிற நீங்க உண்மை இல்லாதவர்களாய் போய் உங்க ஆசீர்வாதங்களை நீங்க இழந்து போகாதபடிக்கு, இருக்கிற ஆசீர்வாதத்தையும் நீங்க ஓட்ட விடாதபடிக்கு, உண்மை உள்ள மனிதர்களாய் நீங்கள் இருந்து உண்மையான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவர் விரும்புகிறார். அதனால தான் இந்த உண்மையை குறித்து பேசுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போறாரு. இதோ நான் சீக்கிரமா வருகிறேன் என்று சொன்னவர் அதி சீக்கிரத்தில் வரப்போகிறார். அவரை சந்திக்க நீங்களும் நானும் ஆயத்தமாக வேண்டும். அந்த ஆயத்தமாகிற வார்த்தையை தான் ஆண்டவர் இந்த நாட்கள்ல உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இயேசு அதி சீக்கிரத்தில் வரப்போகிறார். Praise the Lord. ஆகையால் நாம் ஆயத்தப்பட வேண்டும். இன்னும் நம்மளுக்குள்ள உண்மை வர வேண்டும், இருக்க வேண்டும். உண்மையுள்ள மனிதர்களா நாம் மாறும்போது, இருக்கும்போது அவருடைய பரலோக ராஜ்யத்துல நம்மளை சேர்த்துக் கொள்வார். அதுக்கு தானே இத்தனை பிரயாசம், அதற்கு தானே இத்தனை பெரிய பாடுகள். இன்றைக்கும் ஒரு மனிதனை குறித்த உண்மையை நான் உங்களுக்கு பேச போகிறேன். எலியாவின் உண்மை. எலியா தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கையில இருந்த அந்த உண்மை, அவருடைய வார்த்தையில அந்த உண்மை இருந்ததை ஒரு ஸ்திரியானவ பார்த்து இந்த வார்த்தையை சொல்றாங்க. ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற அந்த உண்மை பாருங்க, அவருடைய வார்த்தையிலிருந்து அது வெளிப்படுகிறதாய். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பானையில இருக்கிறது தானே அகப்பையில வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உள்ள என்ன இருக்குதோ அதுதானே வெளியில வரும். அதை தான் வந்து இந்த எலியாவுக்குள்ள இருக்கிற அந்த உண்மையை அவருடைய வார்த்தையின் வழியா பார்த்து இந்த வார்த்தையை சொல்றாங்க. அந்த வேத பகுதியை நாம் வாசிக்கலாமா? ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலிருந்து இருபத்தி நாலாம் வசனம் வரையிலும் வாசிக்க நம்ம கேட்கலாம். நீங்க கவனிங்க.
இவைகள் நடந்த பின்பு வீட்டுக்காரியாகிய அந்த ஸ்திரீயின் மகன் வியாதியில் விழுந்தான்.
ம்.
அவனுடைய சுவாசம் போகும் மட்டும் அவனுடைய வியாதி அதிகரித்து கொண்டே இருந்தது. அப்பொழுது அவள் எலியாவை நோக்கி, தேவனுடைய மனுஷனே, எனக்கும் உமக்கும் என்ன?
ம். ம்.
என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும் என் குமாரனை சாக பண்ணவுமா என்னிடத்தில் வந்தீர் என்றாள்.
ம்.
அதற்கு அவன், உன் குமாரனை என்னிடத்தில் தா என்று சொல்லி அவனை அவள் மடியிலிருந்து எடுத்து தான் தங்கியிருக்கிற மேல் வீட்டிலே அவனை கொண்டு போய் தன் கட்டிலின் மேல் வைத்து, என் தேவனாகிய கர்த்தாவே, நான் தங்கியிருக்கிற இடம் கொடுத்த இந்த விதவையின் மகனை சாக பண்ணினதினால் அவளுக்கு துக்கம் வருவித்தீரோ என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அந்த பிள்ளையின் மேல் மூன்று தரம் முகங்குப்புற விழுந்து, என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான்.
ம். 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 ம்.
கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார்.
ம்.
பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான்.
ம்.
அப்பொழுது எலியா பிள்ளையை எடுத்து மேல் வீட்டிலிருந்து அவனை கீழ் வீட்டிற்குள் கொண்டு வந்து அவனை அவன் தாயினிடத்தில் கொடுத்து, பார், உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான் என்று சொன்னான்.
ம். ம். ம்.
அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும்.
ம். நல்லா கவனிங்க பார்க்கலாம். இந்த இருபத்தி நாலாவது வசனத்துல ஒரு வார்த்தை சொல்றாங்க அந்த ஸ்திரீ. அப்பொழுது அந்த ஸ்திரீ
எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும்
எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன் என்றாள்.
உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்போது அறிந்திருக்கிறேன் என்றாள்.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற அந்த உண்மை அந்த மனுஷனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையை வைத்து கண்டுபிடிக்கிறாங்க. பிரியமானவர்களே, நான் முன்னால சொன்னது போல பானையில இருக்கிறது தான் அகப்பையில வரும், பானையில இருக்கிறது தான் கரண்டியில வெளியே வரும். அதனால உள்ள இருந்தா தானே வெளியே வரும். உள்ள ஒண்ணுமே இல்லாம வெளியே எப்படி எடுத்து பார்க்க முடியும், சாப்பிட முடியும்? முடியாதே. பிரியமானவர்களே, நமக்குள்ள இருக்கிற அந்த உண்மைதான் வெளியில காண்பிக்க முடியும், வெளியில பார்த்து அந்த வார்த்தையை சொல்ல முடியும். ஹல்லேலூயா. இந்த ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்துல எலியாவை குறிச்சதான வார்த்தையை கவனிங்க. இந்த எலியா ஆகாப் ராஜாக்கு முன்னால போயிட்டு இந்த வார்த்தையை சொல்றார். என் வார்த்தையே அன்றி, இந்த வருஷத்துல என் வார்த்தையே அன்றி பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவர் ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறேன் என்றார். அவருடைய வார்த்தையின்படி ஆகாப் ராஜாக்கு முன்னால போய் சொன்ன அந்த வார்த்தையின்படி, எலியாவினுடைய வார்த்தையின்படி பனியும் பெய்யல, மழையும் பெய்யல. அப்படி இருந்தது தேசம். அந்த தேசம் தண்ணி இல்லாம பனி இல்லாம பஞ்சத்தினால் நிறைஞ்சிருந்தது.
அதனால பஞ்சம் அந்த தேசத்துல வந்திருந்தபடியே ஆண்டவர் சொன்னாரு, இங்கே உன்னால இருக்க முடியாது, அதனால நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேரே இருக்கிற கேரீத் ஆற்றங்கரையில ஒளித்து கொண்டிரு, அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். பஞ்சம் வந்துச்சு. ஆண்டவர் சொன்னாரு, ஆற்றங்கரைக்கு போ, உன்னை காகத்தை கொண்டு போஷிப்பேன் அப்படின்னாரு. ஆற்றங்கரையில வச்சு இந்த எலியா தீர்க்கதரிசி அழகா போஷித்தார். ஆத்துல இருந்த தண்ணீரும் வத்திடுச்சு. அதுக்கப்புறம் அவர் யாரை கொண்டு போஷிக்க போறாருன்னு ஒன்னே தெரியாம இருக்கிற சூழ்நிலையில தேசத்தில் மழை பெய்யாதிருந்தபடினால் சில நாளைக்கு பின்பு அந்த ஆறு வற்றி போயிற்று. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர், நீ எழுந்து சாறிபாத்துக்கு அடுத்த ஊருக்கு போ, அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவையை விதவைக்கு நான் கட்டளையிட்டேன் என்றார். அப்படியே அந்த சாறிபாத் ஊருக்கு போய் அந்த விதவையின் மூலமாய் எலியா தீர்க்கதரிசி போஷிக்கப்பட்டார். ஹல்லேலூயா. கொஞ்சம் மாவு, கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் விறக வச்சு நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டு கடைசியா சா-, சாக போகிறோம் என்று சொல்றார். எலியா போய் அவங்ககிட்ட ஆகாரம் கேட்கிறாரு. இதனந்த வார்த்தையை சொல்றாங்க, நாங்க சாக போகிறோம் என்று. ஆனாலும் என் வார்த்தையின்படி, என் வார்த்தையின்படி இந்த பதினேழாம் அதிகாரத்துல இந்த எலியா தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை நல்லா கவனிங்க. அவருடைய வார்த்தையின்படி, அவருடைய வார்த்தையின்படி நடக்கும் என்பதை விவரிச்சு காட்டுகிறார். தேவனுடைய மனுஷனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அதனால முதல்ல எனக்கு எத்தனை வந்து கொடு அப்படின்னு சொல்றாரு. அதையே சுட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு பின்பு நீயும் உன் மகனும் சாப்பிட்டு திருப்தியா இருங்க அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் இந்த வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தால் அவளும் இவனும் அவன் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள் என்று. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வாதமா அவங்க அவங்களுடைய பஞ்சம் தீர அவங்கள ஆசீர்வதிக்கிறாரு. இது முடிந்த பிறகு பதினேழாம் வசனத்திலிருந்து இப்ப வாசிக்க கேட்டோம்ல, இது முடிந்த பிறகு அந்த ஸ்திரீயினுடைய மகன் வியாதியில விழுந்தான். அவனுடைய சுவாசம் போக மட்டும் அவனுடைய வியாதி அதிகரித்து கொண்டே இருந்தது. மரித்து போன நிலைமையில போயிட்டான். அப்ப அந்த ஸ்திரீ வந்து சொல்றாங்க, என்னுடைய மகன் மரித்து போன நிலைமையில இருக்கிறானே, மரித்து போயிருக்கிறானே, நான் என்ன பண்றது ஊழியக்காரர் அப்படின்னு சொல்றாங்க. உடனே எலியா தீர்க்கதரிசி அந்த மகனை தன்னுடைய மேல் வீட்டு அறைக்கு கொண்டு போய் ஜெபித்து அவனுக்குள்ள உயிரை வரவழைத்து ஸ்திரீயின் இடத்துல கொண்டு வந்து விடுகிறார்.
அப்ப அந்த ஸ்திரீ சொல்ற வார்த்தை தான் இந்த வார்த்தை. அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தருடைய வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்பொழுது அறிந்திருக்கிறேன். அப்ப ஒரு உண்மையுள்ள ஒரு மனுஷனை பார்க்கிறாங்க. அந்த மனுஷனுக்குள்ள வருகிற வார்த்தைகளை பார்க்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுதான் முக்கியம். தேவ பிள்ளைகளே, எலியாவின் உண்மை வெளியில பார்க்கிற நபர்களெல்லாம் கண்டுபிடிச்சி நீங்க உண்மை, நீங்க பேசுற வார்த்தை உண்மையா இருக்குது என்பதை கண்டுபிடிச்சு சொல்லி ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வெளிப்படுத்தி காட்டுகிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, எலியாவின் உண்மை அநேகர் பேச வைத்தது. நீங்க உண்மையானவர்கள், நீ பேசுற வார்த்தை உண்மையானது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, அவசரத்துக்கு, ஆபத்துக்கு, பாவத்துக்கு, பொல்லாப்புக்கு, அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, சகோதரனுக்கு, அவங்களுக்கு, இவங்களுக்கு, யாராருக்கோ போய் பேச வேண்டாம். உண்மையை பேசுங்கள். Praise the Lord. பிரியமானவர்களே, உங்களுடைய வார்த்தையில உண்மை இருக்க வேண்டும். உங்களுடைய உள்ளத்துல உண்மை இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில உண்மை இருக்க வேண்டும். இந்த உண்மைதான் நீங்க யார் என்பதை வெளிப்படுத்தி காட்டும். இந்த எலியாவுக்குள்ள இருந்த உண்மை இவர் யார் என்பதை வெளிப்படுத்தி காட்டினது. ஹல்லேலூயா. நீங்கள் யார், எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்றீங்க, என்ன நிலைமையில இருக்கிறீங்க அப்படின்றத உங்களுக்குள்ள இருக்கிற அந்த உண்மை நீங்க யார் என்பதை வெளிப்படுத்தி காட்டும். காட்டலாமா? நம்ம யார் என்பதை வெளிப்படுத்தி காட்டலாமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய உண்மைதான் நம்மளை யார் என்பதை வெளிப்படுத்தி காட்டும். அந்த வகையில இந்த எலியாவை யார் என்பதை வெளிப்படுத்தி காட்டினது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? உண்மையுள்ளவர்களாய் இருங்க, உண்மையுள்ளவர்களாய் இருங்க. உங்க வார்த்தையில உண்மை இருக்கட்டும், உங்க ஜீவியத்துல உண்மை இருக்கட்டும், உங்க செயல்களில உண்மை இருக்கட்டும், உங்க நடக்கையில உண்மை இருக்கட்டும். Praise the Lord. எல்லாவற்றிலையும் நீங்க உண்மை உள்ளவர்களாய் இருங்க. பூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். God bless you. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தாவே, உண்மையுள்ள மனுஷன் எவ்வளவு பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுகிறான் என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தை கேட்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, தீர்க்கதரிசி எலியா எப்படி உண்மையுள்ளவராய் இருந்தார், அவருடைய வார்த்தை எவ்வளவு உண்மையுள்ளதாய் இருந்தது, அவர் நடந்த நடக்கை எவ்வளவு உண்மையுள்ளதாய் இருந்தது என்பதை நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற எங்களுக்குள்ளேயும் அந்த உண்மையை தாரும் ஆண்டவரே. எங்களை பார்க்கிறவங்க உண்மையுள்ளவர்களாய் பார்க்கட்டும். நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் உண்மையுள்ளதா இருக்கிறது என்று காணட்டும். ஒரு சாட்சிக்குரிய ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தாரும். எங்களை ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பாராக. உண்மையா வாழுங்க. அந்த உண்மை, Praise the Lord, உங்களை நிலை நிறுத்தும். God bless you. God bless you.